அது செய்யாதுங்க, அது செய்யாதுங்க, அது செய்யாதுங்க.
இல்ல இளைஞர்களிடையே ஒரு
இதே மாதிரி இது சாதி கொலை செஞ்சிருக்குங்க, அங்க சட்டம் கொலை செஞ்சுச்சுங்க. திருப்பரங்குன்றத்துல அஜித்தை கொலை செஞ்சது எது? சட்டம். ஏன் இவ்வளவு பேர் வரல? ஏன் இவ்வளவு போராடல? இது வாக்கு, ரெண்டு சாதி வாக்கு எனக்கு வேணும்னு அரசு துடிக்குது, அதுக்காக இவ்வளவு வேலை செய்யுது.
ரெண்டு பக்கம் குண்டாஸ் போடுறாங்க, கைது பண்றாங்க.
அப்ப நீங்க இதுல போய் நீங்க வாக்க பார்க்க கூடாது. நீங்க எல்லாத்தையுமே ஓட்டா பாத்தீங்கன்னா நாட்டை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. எல்லாத்தையும் வாக்கா பாத்தீங்கன்னா மக்களின் வாழ்க்கையை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. இப்ப என்கிட்ட அதிகாரம் இருந்தா அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு கொலை நடந்துச்சுன்னு வச்சுக்க, அதோட முடிஞ்சு. அவன் சான்றிதழ், அவன் கல்வி சான்றிதழ் செல்லாது, அவனுக்கு குடும்பத்தை கிடையாது, வாக்காளர் உரிமை கிடையாது, மொத்தமா அவன் தலைமுறைக்கே அரசு வேலை கிடையாதுன்னு சட்டம் போட்டு நிறுத்திட்டேன்னு வச்சுக்கிறோங்க, தொடுவான்றீங்க. நீ உன் பெருமை சாதி பெருமையிலே வச்சு வாழ்ந்துக்கப்பான்னு போயிட்டேன்னா நீ தொடுவ. இந்த தலைமுறையில வந்து பாருங்க, அவன் 1000 கனவுகளோடு படிச்சு சாதிக்கணும்னு இருந்த பிள்ளைய சாதி கொலை செய்யும்னா ஒன்றும் பண்ண முடியாது.
சமூக வலைதள.